ஜப்பான் நாட்டில் ஓடும் புல்லட் ரயிலை ஏன் உலகத்தில் மிகவும் சிறந்த ரயில்கள் என்று சொல்கிறோம் தெரியுமா? அதன் வேகமும் ஒரு காரணம் தான். அதைவிட புல்லட் ரயிலில் இருக்கைகளை திருப்பி அமைத்துக் கொள்ள இயலும். அதாவது எதிரும் புதிருமாகவோ அல்லது ஒன்றன் பின் ஒன்று வரிசையாகவோ அந்த ரயில் இருக்கைகளை மாற்றி அமைக்கலாம். ஒருவேளை அதிக பயணிகள் வந்துவிட்டால் ஏற்கனவே உள்ள இருக்கைகளை சற்று நெருக்கி அமைத்து மேலே இருந்து புதிய இருக்கைகளை இறக்கி அமைத்து கொள்ளலாம். இந்த ரயில்கள் எப்போதும் 20 நொடிகளுக்கு மேல் தாமதமாக வருவது கிடையாது. மேலும் ரயில் எந்த வேகத்தில் சென்றாலும் உள்ளே உள்ள பொருட்கள் அசையாது. ஒரு குவளை தண்ணீரை வைத்தால் கூட அதிலிருந்து ஒரு சொட்டு தண்ணீர் கூட தழும்பி வெளியே வராது. அந்த அளவுக்கு எவ்வளவு வேகத்தில் சென்றாலும் அதிர்ச்சி இல்லாமல் அந்த ரயில்கள் செல்லும். மேலும் மாற்றுத்திறனாளிகள் ஏறும்போது அவர்கள் ஏறுவதற்கும் இறங்குவதற்கும் உதவி செய்யும் வகையில் கருவி அமைப்புகளும் அங்கே உதவியாளர்களும் எப்போதும் இருப்பார்கள். ரயில் வந்து நின்றதும் கதவு திறக்கும் போது நடைமேடை கதவுகளும் திறந்து கொள்ளும். ரயில் கதவு மூடும் போது நடைமேடை கதவுகள் தானே மூடிக்கொள்ளும். அதனால் யாருக்கும் எந்தவித விபத்தும் நேர வாய்ப்பு கிடையாது. 348 கிலோமீட்டர் வேகத்தில் செல்கிறது புல்லட் ரயில். ஆனால் புல்லட் ரயில் என்பது இதைவிட வேகமாக கூட செல்லும். அதனுடைய வேகம் வானத்தில் செல்லும் விமானத்தின் வேகத்திற்கு இணையாக சுமார் 600 கிலோமீட்டர் வேகத்தில் புல்லட் ரயில்கள் பறக்கின்றன. இப்படி பல்வேறு வகையில் இந்த ரயில்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. என்ன வியப்பாகத்தானே இருக்கிறது?